Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஒன்று செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். மாதுளம்பழம் இருக்குல்ல, அதனோட தோல் எல்லாம் சீவி எடுத்து அந்த முத்துக்களை எடுத்து புட்டிங் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மாதுளம்பழம் சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த புட்டிங் மெத்தடில் செய்து கொடுத்தா நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மாதுளம்பழம் ஒரே ஒரு மாதுளம்பழம் தான் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் மாதுளம்பழம் எடுத்து அந்த தோல் எல்லாம் எடுத்து அந்த உள்ளே இருக்க அந்த லைட்டான தோல் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவும் கிடச்சிருக்கு எனக்கு. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இதனோட ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை, சீட்ஸ்லாம் வேண்டாம். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த முத்துக்களை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பல்ஸ் மோடு யூஸ் பண்ணாலும் போதும். இதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். அரை கப் போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஜூஸே அதிகமாக வரும். இதை வந்து இதை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வடிகட்டணும், ஃபில்ட்ரு வச்சுருக்கேன். அவ்வளோ ஜூஸையும் இதில் பிழிஞ்சு எடுத்துடலாம். அந்த சீட்ஸு மாத்திரம் அப்படி தனியாக தெரியுது. அந்த ஜூஸ் எல்லாமே வந்துட்டுது. அந்த சீட்ஸு கூட அரையில் நான் பல்ஸ் மோட் தான் யூஸ் பண்ணேன். ஓகே, இது வடிகட்டியாச்சு. இவ்வளோ இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து கேஸ் ஆன் பண்ணலை, ஆஃபில் தான் இருக்குது. அதில் வந்து நம்ம அந்த ஜூஸை இப்போ இதில் ஆட் பண்ணுறோம். ஆஃபில் தான் இருக்குது. நான் இதை ஸ்டவ் ஆன் பண்ணலை. இப்போ வந்து இது கூட மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் எக்ஸஸாக வேணால் கூட ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு இப்போ நல்லா கரைச்சி விடணும். அந்த கார்ன்ஃப்ளவர் அடியில் போய் அப்படியே செட்டில் ஆகிருக்கும். அதை அப்படியே கரைச்சி விடணும். அப்படி ஸ்மூத்தாக கொண்டுட்டு வரணும். ஓகே, நல்லா கரைச்சி விட்டாச்சு. நம்ம இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிடலாம். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். இங்கே கடாய்க்கு பதில் ஒரு பவுலில் வச்சு கூட நீங்கள் இதை இது பண்ணலாம். நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்படியே கொஞ்சமாக கெட்டியாயிட்டே இருக்குது. கெட்டியாயிட்டே இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கெட்டியாயிரும். அப்படி ஸ்மூத்தாக அப்படி பேஸ்ட் கணக்கு வருது. எல்லாமே கெட்டியாயிட்டு நான் இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் இருந்ததாக்கும் அதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது அப்படியே அந்த சூட்லேயே இது அப்படியே மெல்ட் ஆயிரும்.
இதுக்கு பதில் பட்டருக்கு பதில் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிட்டு ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நான் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக கார்னிஷ் பண்ணிடலாம். கொஞ்சமாக மாதுளை முத்துக்களாக எடுத்து அப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டிங் இருக்குல்ல, அதை இதில் ஆட் பண்ணுறோம். சூடாக தான் இருக்குது. இதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் கூட நம்ம வைக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் வைக்கலாம். ஃப்ரிட்ஜ் ஆற வச்சு தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நான் இதை வெளியே தான் வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் வைக்கலை. இது ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இதை அப்படி சமன்படுத்தணும். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் கொஞ்சமாக அடியில் கொஞ்சம் நெய் தேய்ச்சிக்கிட்டு இப்படி சமன்படுத்திடணும். ஓகே, எனக்கு நான் டூ ஹவர்ஸ் வெளியே வச்சுருந்தேன். இது வந்து நல்ல கெட்டி ஆயிட்டு. வேணால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருக்கலாம். நான் வெளியே வெளியே தான் வச்சுருந்தேன். இப்போ இதை டிமோல்ட் பண்ணலாம். ஈஸியாக வரும். வெளியே வெளியே வந்துட்டு இதை நம்ம இதை கட் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ரெடி ஆகிட்டுது. மாதுளம்பழம் முத்துக்களை வச்சு செய்த புட்டிங் ரெடி ஆகிட்டுது. இங்கே பழமாக கொடுக்குறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக செய்து கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.